பார்த்தாலும் விழுந்துரும். ஆனால் எப்பயுமே இந்த நடுநிலை வாக்காளர்களும் இந்த முறை ஓட்டளிக்க போகிற புது வாக்காளர்களுடைய ஓட்டு தான் சேர்ந்து தான் ஒரு ஆட்சியை வந்து மேக்சிமம் எப்போவுமே தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கு. அது இந்த முறை வந்து விஜய்க்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் உண்மை. இன்றைக்கி வந்து நம்ம வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கிற அதிமுகவுக்கும் நம்ம வந்து வாக்கு செலுத்தியிருக்கிறோம், ஆட்சியில் அமர வச்சுருக்கிறோம். அதே போல் திமுகவுக்கும் வாக்கு செலுத்தியிருக்கிறோம், ஆட்சியில் அமர வச்சுருக்கிறோம். ஆனால் இந்த இரு கட்சிகள்லையும் மக்கள் பட்ட நன்மைகளா தீமைகளா அப்படின்னு நம்ம வந்து ஒரு பிரித்து பிரித்து பார்த்தோம்னா அது வந்து மக்கள் தான் அதை முடிவு எடுத்துக்குவாங்க. நம்ம எதுவும் பேசணுன்ற அவசியம் இல்லை, மக்களுக்கு அது தெரியும். இன்றைக்கி நடக்கிற லாக்அப் டெத்துகள், அதே மாதிரி ஏடிஎம்கள் நடந்த துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், தூத்துக்குடி, அதே நேரத்தில் நம்ம சாத்தான்குளம் லாக்அப் டெத்துலேருந்து நிறைய விஷயங்கள், நம்ம பொள்ளாச்சி விஷயங்கள் நிறைய சொல்லலாம். ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த ஆட்சியிலையும் நடந்திருக்கு. இந்த